வணக்கம். தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் நமக்கு வந்து சிடி ராஜகாந்தம் சபாபதி படத்தில் நடிச்சிருப்பாங்க. அதே போல் அங்கமுத்து, அவங்க ரொம்ப குண்டாக இருப்பாங்க. டிபி முத்துலட்சுமி குறிப்பாக சொல்லுவோம். இவங்க காலத்துக்கு முன்னாடியே, அதாவது சிடி ராஜகாந்தம் அவங்களுக்கு முன்னாடியே தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகை என்றாலே தனியான ஒரு பெருமை அவர்களுக்கு இருந்தது என்றால் அவர்கள் யார் என்றால் அவர்கள் தான் T. A. Mathuram. 1935 தன்னுடைய 14வது வயதில் ரத்னாவளிங்கிற ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. அது பெரிய விஷயம் இல்லைங்க. அதுக்கு பிறகு 36ஆம் ஆண்டு வசந்த சேனாங்கிற படத்தில் தான் முத முதல்ல கிருஷ்ணனோட நடிக்கிறாங்க, NS கிருஷ்ணனோட நடிக்கிறாங்க. அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நாகரிக கோமாளி NS Krishnan அப்படின்னு அந்த புத்தகத்தை நீங்கள் படித்து பாருங்கள். T. A. Mathuram அவர்களுடைய பெருமை நமக்கு விளங்கும். கல்கத்தாலே பாம்பேலே படம் எடுக்கிறதுக்காக போகிற போது இங்கேருந்து எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. போனவங்க சரியாக கவனிக்க முடியல, சாப்பாடு இல்லை. அதில் எம்ஜிஆர்லாம் கூட போகிறாரு, துணை நடிகராக போகிறாரு. NS Krishnan தான் என்ன பண்ணாரா, அங்கேருந்து எல்லாருக்கும் சாப்பாடு மற்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாராம். அப்போ ஒரு நாள் வந்து இந்த அம்மாட்ட, உங்கள் நகையில் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடலாம். இல்லை நான் தரமாட்டேன், நீ உங்களை நம்பி பிடி கொடுக்கறது, ஒன்றும் கவலைப்பட வேணாம், நம்பி கொடுங்க, நான் வந்து தர்றேன் அப்படின்னு எல்லாத்தையும் வாங்கி எல்லாரையும் சாப்பாடு போட்டு திருப்பி கொண்டு வந்து விட்டாராம். திரும்ப கொண்டு வந்து அந்த அம்மாட்ட நகையை கொடுத்தாராம். அந்த அம்மா வாங்க மாட்டேன்ட்டுருச்சான். ஏன்னு கேட்டிருக்காரு. இல்லை, உங்களை மாதிரி நல்ல குணம் உள்ளவங்களும் சினிமா உலகத்தில் இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் இணைகிறாங்க. அப்போ அந்த அம்மா கூட அவர்கிட்ட கேட்டுச்சான், இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சான்னு சொல்லி. அவருக்கு முன்னாடியே ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகனும் இருக்காங்க. ஆனாலும் கூட இல்லைன்ட்டு இருக்கார் NS Krishnan. அவர் கல்யாணம் ஆன பிறகு எடுத்து அந்த அம்மா தெரிஞ்சுக்கிடுச்சு. தெரிஞ்சுக்கிட்டாலும் ஒன்றும் சொல்லலை, இப்படி ஏமாற்றி விட்டீங்களே அப்படின்னு அடிக்கடி சொல்லுமா. ஆனால் திரையுலகில் வெற்றிகரமான ஒரு நகைச்சுவை ஜோடி யாருன்னு கேட்டால் NS Krishnan T. A. Mathuram தாங்க. அந்த காலத்தில் வெற்றிப்பட ஃபார்முலான்னு ஒன்று வச்சுருப்பாங்களாம். வெற்றிப்பட ஃபார்முலான்னு என்ன? அதாவது இளையராஜா இருந்தால் ஜெயிக்கலாம், AR Rahman இருந்தால் ஜெயிக்கலாம், இப்படி சொல்கிறோம்ல. அது மாதிரி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாம், ஒன்று தியாகராஜ பாகவதர் பியூ சின்னப்பா ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆள் இருக்காங்களா, சரி. அடுத்து TR Rajakumar இருக்காங்களா, ரெண்டு முடிஞ்சுச்சு. மூணாவது NS Krishnan T. A. Mathuram இருக்காங்களா, ரைட்டு. அடுத்தது ஜி ராமநாதையர் இசை வச்சிருக்காரா, சரியாக போச்சு. பாபநாசம் சிவன் பாட்டு இருக்கா, முடிஞ்சு போச்சுங்க, பட வெற்றியா. அதில் ஒரு ஜோடி இவங்க தாங்க.
எல்லா படங்கள்லையும் தியாகராஜ பாகவதருடைய சிவகவி தொடங்கி பியூ சின்னப்பாவுடைய ஆரியமாலா, அந்த ஆரியமாலா தான் பின்னாடி காத்தவராயன் அந்த படமாக வந்தது. அந்த ஆரியமாலா மலையாள மந்திரவரியாக அவர் வருவார். எல்லா படங்கள்லையும் இந்த அம்மாவுக்கு ஒரு சிறப்பு என்ன தெரியுங்களா? எல்லா படங்கள்லையும் சிறப்பாக நடிக்கிறது மட்டும் இல்லைங்க, அருமையாக பாடக்கூடிய குரல் உண்டு. இவங்க சொந்த குரலில் பாடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து பாடக்கூடிய, இப்போ nsk krishnan T. A. Mathuram பாட்டு இது நீங்கள் ஒளிப்பலையை கேட்டு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குங்கிறீங்க. அதுலேயும் ராஜாராணிங்கிற ஒரு படத்தில் சிரிப்பு, அதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது சிறப்பு, அந்த பாட்டுக்கு நடுவில் இந்த அம்மா சிரிக்கிற சிரிப்பு இருக்குது பாருங்க, அடேப்பா லட்சம் கொடுக்கலாங்க அதுக்கு. அதோடு மட்டும் இல்லை, ஹைலி இன்டலெக்சுவல்னு சில பேர் சொல்லுவோம், அப்படியான ஒரு அறிவாளி இந்த அம்மா. அதாவது எப்போவுமே nsk krishnan ஒரு டீம் வச்சுருப்பாராம், நகைச்சுவை குழு தயார் பண்ணுறல, படம் எடுத்து முடிச்சு கொடுத்துருவாங்களா nsk கிருஷ்ணன்ட்ட. காமெடி காட்சியில் அவர் தனியாக எடுத்து அதை சேர்த்துருவாராம். nsk krishnan தயாரிப்பாளராக டைரக்டராக இருந்திருக்காருங்க. அதில் எல்லாம் இந்த அம்மா கூட இருந்திருக்காங்க. உதாரணமாக உடுமலை நாராயணகவி பாட்டு எழுத, அதை கூடவே இருக்கக்கூடியவங்க காக்கா ராதாகிருஷ்ணன், இவங்க வீட்டு பிள்ளை CS Pandian. இந்த டீமோடு யார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் நம்முடைய T. A. Mathuram இருப்பாங்களாம். ஒரு நாள் உட்காந்து பாட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. நல்ல தம்பி படம், இவர் சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு இந்த படத்தை இது பண்ணுறாங்க. அதில் முக்கியமான பொறுப்பு வந்து கதாநாயகி யாருன்னு கேட்டால் இந்த அம்மா தான். அதில் எம்என் ராஜன் சின்ன பிள்ளையெல்லாம் நடிச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா பாட்டு தயார் பண்ணுறாங்க. படத்தில் வந்து கதைவசனம் யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் அதுக்கு வசனம் எழுதியிருக்காரு. படத்தில் ஒரு தெருக்கூத்து காட்சி, அதுக்கு ஒரு ட்ராமா போடுறோம், அந்த தெருக்கூத்துக்கு பாட்டு எழுதணும். உடுமலை நாராயணவே எழுதுறாரு. காலையில் ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரீக கோமாளி வந்தானையா, மோட்டாரை விட்டிறங்கி வந்தானையா, இவ்வளோதான் வந்திருக்குங்க பாட்டு. இந்த அம்மா எங்கேயோ கடைக்கு போயிட்டு சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேலே வந்திருக்காங்க. வந்தால் எல்லோரும் அப்படியே மாதிரி உட்காந்துருக்காங்க. என்னையா பாட்டு முடிக்கலையான்னு கேட்டுருங்க அந்த அம்மா. இல்லை, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா எழுதியாச்சு, மோட்டாரை விட்டிறங்கி வந்தானையா எழுதிட்டு அடுத்த வரி வரமாட்டேங்குதுன்னாராம். உடுமலை நாராயணகவி வெத்தலாவுக்கு போட்டுக்கிட்டே. nsk கிருஷ்ணனுக்கும் சிரிப்பு தாங்க முடியலையா. நாங்களும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குற இத்தனை ஆம்பளை இருந்து வரமாட்டேங்குதே. இந்த அம்மா சொல்லிச்சான், மோட்டாரை விட்டிறங்கி வந்தானையா, முங்குடுமி சீவிக்கிட்டு வந்தானையா அப்படின்னுச்சான். முங்குடுமின்னு என்னன்னா, இந்த சில படங்களில் அப்படி முன்னாடி இப்படி சேர்த்து அப்படி இது பண்ணி வச்சுருப்பாங்க. நாகேஷ்லாம் அப்படி வருவார். டக்குன்னு அந்த வரியை சொல்லிச்சான், முங்குடுமி சீவிக்கிட்டு வந்தானையா. அதே மாதிரி nsk krishnan T. A. Mathuram பாடுற பாட்டு பாருங்க, எல்லா பாட்டுலையும் இந்த அம்மா ஜெயிக்கிற மாதிரி தாங்க அவர் செய்வார். அதான் அதாவது விஞ்ஞானத்தை ஆக்க போகிறண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஆரம்பிப்பார். அப்போ இந்த அம்மா நடுவில் புகுந்து கேட்கும், வீட்டுக்கு என்ன செய்ய போகிறீங்க அதையும் கொஞ்சம் விவரமாக எடுத்து சொல்லுங்க அப்படிங்கும். வீட்டுக்கா என்ன வேணும் கேட்டுக்கோ. அப்போ இந்த அம்மா சொல்லுங்க, நெல்லரைக்க மாவரைக்க நீரரைக்க மிஷினு, அல்லும் பகலும் ஆக்கி போட அதுக்கு ஒரு மிஷினு, கொல்லைப்புறத்தில் கொலா வைக்கணும், குளிர் மிஷினு கூட வைக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைங்க போகாமல் படிக்க கருவி பண்ணி வைக்கணும். இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமெல்லாம் அன்றைக்கி அந்த அம்மா கேட்டுருச்சு. உடனே அது முடிஞ்சதா அப்படின்னு கேட்பார். உன்னை மறந்துட்டேன், என்ன பட்டணம் தட்டி விட்டால் 2 தட்டில் இட்லியும் காப்பி நம்ம பக்கத்தில் வரணும், கட்டிலுக்கு மேலே ஃபேனு காற்று சுத்தணும், காலங்காட்டும் கருவியும் வேணும், எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்துருச்சுங்க. மதுரம் அவர்கள் எல்லா திறமைகளையும் கொண்ட ஒரு பெண்மணி.